நம்முடைய சண்டையெல்லாம் அரசியலை முன்னெடுத்து செல்லாமல் பின்னெடுத்து செல்லக்கூடிய சக்திகளோடு சண்டை. வளர்ச்சி வேண்டாம், கமிஷன் வேண்டும், அவர்களோடு சண்டை. நம்முடைய சண்டையெல்லாம் மத்திய அரசுடைய திட்டங்களை தடுப்பதற்காக இங்க ஒரு குரூப் இருக்கு, அவர்களோடு சண்டை. ஆனால் நாம் தெளிவாக இருக்கின்றோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை பொறுத்தவரை மக்கள் எழுச்சியாக கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில கட்சியெல்லாம் தாண்டி கட்சியெல்லாம் தாண்டி கட்சியை பார்க்காம நீங்கள் மோடி அவர்களுக்கு வாக்களிப்பீர்கள் என்கின்ற நம்பிக்கை முழுமையா எங்களுக்கு இருக்கு. ஐயா, நான் இந்த கட்சி, நான் இந்த சித்தாந்தம், இப்படித்தான் இருபது ஆண்டு காலமாக வாக்களித்திருக்கின்றேன். ஆனா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அதெல்லாம் உடைய போதுங்க. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். மாற்றுக் கட்சி நண்பர்கள் இங்க வரல. மாற்றுக் கட்சி நமக்கு நேரெதிர் சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் நினைக்கிறாங்க, ஏங்க எல்லா பக்கம் போதை கலாச்சாரம் வந்துருச்சு. இன்னைக்கு நம்முடைய தாய்மார்களுடைய பிரச்சனை என்னன்னா, நம்முடைய குழந்தைகளையே சந்தேகக்கூடிய மனநிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். நாமளே டிவியை பார்க்கிறோம், என்ன ட்ரக்குங்கிறாங்க, எல்லாத்துக்கும் தொடர்புங்கிறாங்க. அதனால நம்ம நல்லா இருக்கக்கூடிய குழந்தையினுடைய பைய ஓபன் பண்ணி நாமளே செக் பண்றோம். ஏன்பா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்கிறாங்களா, கரெக்டா ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துடுறியா? நம்முடைய கல்லூரி மாணவன் யாராவது அரை மணி நேரம் வீட்டுக்கு லேட்டா வந்தா பத்து கேள்வி எக்ஸ்ட்ரா கேட்கிறோம். ஏன் லேட்டா வந்தா, எங்க போன, உன் நண்பர்கள் யார், யாரு கூட சுத்துற? சமூக வலைதளத்துல இருந்தா ஒரு தாய்மார்களுக்கு நெஞ்சு பொறுக்குவதில்லை. வீட்டுல பையன் நல்லா இருக்கிறான், வெளியே யாராச்சும் கெடுத்துட்டாங்கன்னா என்ன பண்ணலான்னு பாக்குறோம். இந்த சந்தேகம் எங்கிருந்து வந்துச்சுங்கம்மா? இத்தனை காலமாக இந்த சந்தேகம் இருந்துச்சுங்களா? இல்லை. அரசு தன்னுடைய கடமையை சரியாக செய்திருந்தால் ஒரு தாய்மார்களுக்கு தன்னுடைய குழந்தையின் மீது சந்தேகம் ஏன் வரப்போகுது? இவங்க கடமையை சரியா செய்யாம போதை கலாச்சாரத்தை எல்லா பக்கம், ஒரு பக்கம் டாஸ்மார்க் மூலமாக குடி கலாச்சாரம், இன்னொரு பக்கம் ட்ரக்ஸ் என்கின்ற இந்த போதை எல்லா பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. எல்லா பக்கம் பட்டி தொட்டி எல்லாம். நீங்க தான் தயவு செஞ்சு சூலூர், பல்லட, கோயம்புத்தூர் நினைக்காதீங்க, கிராமத்திலே வந்திருக்கிறது, கிராமத்தில். அதனால் தான் எல்லா இடத்திலும் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கோயம்புத்தூருக்கு கிடைக்கும் பொழுது நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோனுடைய அலுவலகம் கோயம்புத்தூரிலே திறக்கப்படும். ஐயா, இதோ நாம பேச்சுக்காக ஒரு வாய்ச்சவடாலுக்காக சொல்லிங்க ஐயா, தமிழ்நாட்டுல இரண்டு இடத்துல இந்த அலுவலகம் கட்டாயமா இருக்கணும். ஏன்னா இங்கதான் இளைஞர்கள் அதிகமா இருக்கிறாங்க, கல்லூரி மாணவர்கள் அதிகமா இருக்கிறாங்க, தொழிற்சாலைகள் அதிகமா இருக்கு, பணப்புழக்கம் அதிகமா இருக்கு. இந்த நான்கும் எங்க இருக்கோ அங்க ட்ரக்ஸ் வருங்க ஐயா. உலகத்தினுடைய வலை வரைபடத்தை கூர்ந்து கவனிச்சீங்கன்னா இளைஞர்கள், பண வசதி, எங்கே அதிகமாக இருக்கிறதோ அங்க ட்ரக்ஸ் ஆட்டோமேட்டிக்கா வரும். அதனால இன்னைக்கு சென்னைக்கு அடுத்தபடியாக ஒரு பெரிய நகரமாக இத்தனை கல்லூரிகள் இருக்கக்கூடிய பகுதியில ஒரு என்சிபியினுடைய அலுவலகத்தை கொண்டு வந்து மத்திய அரசினுடைய ஆபீசர்ஸை உட்கார வச்சு நார்கோட்டிக்ஸ், குறிப்பாக இந்த ட்ரக்ஸுக்கு எதிராக சுத்தப்படுத்தக்கூடிய பணியை பாரதிய ஜனதா கட்சி தம்முடைய கடமையாக நாங்கள் செய்ய இருக்கின்றோம். கடமை செய்யணும். N C B அலுவலகம் உறுதியாக நீங்க குறிச்சு வச்சுக்கொள்ளுங்க. நீங்க குறிச்சு ஏதோ அஞ்சு வருஷம் இல்லைங்கம்மா, பத்து நாள் ஆர்டர் கொண்டு வந்துடுறோம். பத்தே நாள் ஆர்டர் கொண்டு வந்துடுறோம். பத்து நாள் மட்டும் போதும். ஏன்னா அந்த மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் டைம்ல எதுவுமே செய்ய முடியாதுங்கம்மா. பத்து நாள் ஆர்டர் கொண்டு வந்துடுறோம். அலுவலகத்தை இங்கே திறக்கின்றோம், கண்காணிப்பை அதிகப்படுத்துகின்றோம். யார் இங்கே வந்து இது போன்ற தவறான வேலைக்கு யார் சென்றாலும் கூட அவங்கள போய் பிடிக்க போற ட்ரக்ஸை யாரு கொடுக்க வர்றாங்க, இது செய்யணுங்கம்மா, செய்யணும். கண் முன்னாடி அடுத்த தலைமுறை அழிந்து கொள்வதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. பஞ்சாப் மாதிரி விடக்கூடாது. இன்னைக்கு பண்ணணும். திமுக செய்வதற்கு வாய்ப்பில்லை, செய்யறோம் கடுமை. இதை நம்ம தவிர எந்த கட்சி செய்ய முடியும் நீங்க நினைக்கிறீங்கம்மா? ஒரு இளைஞர், அடுத்த தலைமுறை, இதை எந்த கட்சியால் எந்த ஆட்சியால் செய்ய முடியும்னு உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன். இன்னைக்கு மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியை தவிர யாரும் இதை செய்ய முடியாது. அதை நாம தான் செய்ய போறோம். கரூர்ல இருந்து கோயம்புத்தூருங்க ஐயா, ஆறு வழிச்சாலை, எல்லாம் ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். எத்தனை நாளா காதுல கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். எம்பிக்கு அது வேண்டாம், மாநில அரசுக்கு வேண்டாம். மாநில அரசுக்கு ஏன் வேண்டாங்க? மத்திய அரசு பணி வருவதற்கு முன்பு திமுக காரங்க போய் நிலத்தை வாங்கிக்குவாங்க. இதான் அப்படி தெரியும் நமக்கு. இங்க சாலை வருதா, பக்கத்துல முதல்ல லேண்டெல்லாம் வாங்கிடுவாங்க. அதை வாங்கி வைத்த பிறகு மத்திய அரசுடைய திட்டத்திற்கு அனுமதி கொடுப்பாங்க. அதன் பிறகு நிலத்தை கையகப்படுத்துவதற்கு ஒரு அதிகாரியை நியமிப்பாங்க. அதன் பிறகு திட்டம் ஆரம்பிக்கும். இவ்வளவு பெரிய இடத்துல ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், மூன்று மாவட்டங்களை இணைக்கக்கூடிய ஆறு வழிச்சாலை. இவங்க எப்ப லேண்டு வாங்குறது, இவன் எப்ப கமிஷன் அடிக்கிறது, அதுக்கப்புறம் நாம எப்ப ரோடு போடுறது. இதை ஒரு உதாரணமாக மட்டும்தான் உங்கள்கிட்ட சொல்றேங்க. அண்ணன் சொன்னாரு, கோல்டு வின்ஸ்ல இருந்து பிளைஓவரை கொண்டு வரும். ஐயா, உதாரணமாகத்தான் இந்த திட்டங்களை சொல்லுகின்றோம். வளர்ச்சி வேண்டும் என்றால் திட்டங்கள் வரணும். திட்டங்கள் வராம வளர்ச்சி வராது. அதனால் நாம் இதிலே மிக மிக தெளிவாக இருக்கின்றோம். விவசாயத்திலிருந்து தொழிற்சாலைகளிலிருந்து இந்த பகுதிக்கு வளர்ச்சியை கொண்டு வருவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாங்கள் கொடுக்கக்கூடிய உத்தரவாதம். நேரடியாக மோடி அவர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு ஹாட்லைனாக இந்த அண்ணாமலை இருப்பான் என்கின்ற நம்பிக்கையும் உங்களுக்கு கொடுக்கும். யாரையும் போய் பார்க்க வேண்டாங்க. ஒரு பட்டன்ல மோடி ஐயாட்ட பேசி என்ன சரி செய்ய வேண்டுமோ சரி பண்ண. ஐயா பிரச்சனைகள் வரும். இப்போ நான் சொல்றேங்க ஐயா, பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்தா ஆறு மாசம் கழிச்சு புதிய பிரச்சனை வரத்தான் போகுது. காரணம், உலக நாடுகளோடு இந்தியா ஐக்கியமாகி விட்டது. நீங்க பொருள் எல்லாம் உலக நாடுகள் முழுவதும் ஏற்றுமதி பண்றீங்க. ஒரு நூல் விலை என்பது உலக நாட்டு சந்தையிலிருந்து தீர்மானம் செய்யறாங்க. இதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்றால் பிரச்சனை வர வர தீர்க்கணும். அதற்கு நீங்கள் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் கடுமையாக உழைத்து நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இங்கே வெற்றி பெறுவதற்கு நீங்கள் உழைக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைக்கிற காரணங்க ஐயா, நமக்கு தெரியுங்க ஐயா, முருகபெருமானும் விநாயகர் பெருமானும் இருக்கிறாங்க. உலகத்தை யாரு சுத்தி வர்றதுன்னு ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு போட்டி. இருவரும் அற்புதமானவர்கள். முருகபெருமானுக்கு உலகத்தையே சுற்றி வர வேண்டும் என்கின்ற ஆசை, விநாயகர் பெருமானுக்கு தந்தை தாயை சுற்றி வந்துவிட்டு உலகத்தை சுற்றி வந்து விட்டேன் என்று சொல்ல வேண்டும் என்கின்ற ஆசை. நமக்கு முருகனும் வேண்டும், விநாயகர் பெருமானும் வேண்டும். இன்னைக்குங்க ஐயா, இந்த பதினெட்டு நாள்ல என்னால கோயம்புத்தூர்ல சுத்த முடியாதுங்க ஐயா. எல்லாரையும் வந்து இந்த பதினெட்டு நாள்ல பார்க்க முடியாதுங்க. எல்லா கிராமத்துக்கும் வர முடியாது. ஒரு ஒரு கிராமத்துக்கும் வந்து முக்கியமான உங்க எல்லாத்தையும் பேச முடியாது. ஒரு பக்கம் தமிழ்நாட்டினுடைய சுற்றுப்பயணம் இப்ப ஆரம்பிக்கணும், முப்பத்தி ஒன்பது தொகுதிக்கும் போகணுங்க ஐயா ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இருக்கின்ற நேரத்தில் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியும் முழுவதுமாக சுத்தி வர வேண்டும். அதனால் இன்று நான் விநாயகராக இருக்க ஆசைப்படுகின்றேன். உங்களை எல்லாம் சுத்தி வந்து விடுகின்றேன், உங்களை எல்லாம் சுத்தி வந்துடுறேன். எனக்காக நீங்கள் சூலூரை சுற்றி வர வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றேன். நிச்சயமாக நான் சூலூருக்கு வர்றேங்கம்மா. அடுத்த பத்து நாள் பதினஞ்சு நாள்ல எவ்வளவு நேரம் இருக்கோ சூலூருக்கு வர்றோம். ஆனால் ஒரு ஒரு கிராமத்திற்கும் ஒரு ஒரு வீட்டிற்கும் நாம் செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. எல்லா வீட்டுக்கும் போகணும். நம்முடைய நோட்டீஸ் போஸ்டர் எல்லா வீட்டுக்கும் போகணுங்க. எல்லா வாக்காளரையும் பார்த்திருக்கணும். இருபத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறாங்க. எல்லாரையும் சந்தித்து நாம் ஓட்டு கேட்டிருக்க வேண்டும். எல்லாத்திட்டையும் போய் கேட்கணுங்க ஐயா. யாரையும் கேட்காம இருக்கக்கூடாது. ஆனால் என்னால் அந்த வேலையை செய்ய முடியுமா? நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களால் செய்ய முடியுமா? தொண்டர்களால் செய்ய முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக முடியாது. முயற்சி எடுக்கின்றோம் எல்லோரையும் சென்று சந்திப்பதற்கு. ஆனால் நீங்கள் அந்த வேலையை செய்துவிட்டால் நாங்கள் செய்வதாகத்தாங்க ஐயா அது அர்த்தம். உங்க ஊரு, உங்க தெரு, உங்க கிராமம், நீங்க வசிக்கக்கூடிய பகுதி, எல்லா இடத்திலும் கூட நீங்கள் நமக்காக, பாரதிய ஜனதா கட்சிக்காக, தேசிய ஜனநாயக கூட்டணிக்காக நீங்கள் அந்த வாக்கு சேகரிக்கணும். நீங்க என்னவா வேணா இருங்க ஐயா, விவசாயியா இருங்க, பக்கத்தோட்டத்துக்கு போய் பேசுங்க. தொழிற்சாலை நடத்துங்க, எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பேசுங்க. ஒரு இடத்துல வேலையில் இருங்க, வேலை செய்யறவங்க எல்லாத்தையும் பார்த்து பேசுங்க. இல்லத்தரசியாக இருங்க, அந்த தெரு அந்த வீடு யார் இருந்தாலும் கூட பேசுங்க. ஸ்கூல்ல குழந்தைங்க போறாங்க, அப்பா அம்மா எல்லாம் ஒரு குரூப்ல இருப்பீங்க, பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன்ல இருப்பீங்க. நம்ம எல்லோரும் ஏதோ ஒரு சங்கத்துல இருப்போம், ஒரு ஜாதி அமைப்போ, நம்முடைய குலதெய்வ கோயிலோ, ஏதோ ஒரு வழிபாட்டு குழு, ஏதாச்சும் ஒரு இடத்துல நம்ம உறுப்பினராக இருப்போம். எங்கே நீங்கள் எதுவாக இருந்தாலும் கூட இன்னைக்கு மோடி ஐயாவுக்கு நீங்கள் வாக்கு சேகரித்து நானூறு எம்பிக்களை தாண்டி அவரை அமர வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அதே போல கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி இவங்களை வெற்றி பெற செய்ய வேண்டிய பொறுப்பும் உங்களுக்கு இருக்கு என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளை உங்களுக்கு வச்சு இன்னைக்கு விநாயகரை போல உங்களை சுத்தி வந்து விடுகின்றோம். அடுத்த இருபது நாட்கள் நீங்க சூலூரை சுற்றி வந்து எல்லா வாக்கையும் நீங்கள் சேகரித்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து இந்த கூட்டம் நடைபெறக்கூடிய இந்த இடம் சுதந்திர போரிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டுல வெள்ளையனே வெளியேர் என்று இங்கே முன்னின்று நடத்திய கண்ணம்பாளையம் தியாகி அமரரையா கே வி ராமசாமி கவுண்டர் அவர்கள் இந்த ஊர் சார்ந்தவங்க, இந்த பகுதியை சார்ந்தவங்க. அதனால் அந்த மண்ணில் நின்று கொண்டிருக்கின்றோம். அவருக்கு ஒரு பெரிய, அவருக்கும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய எல்லா பெரிய மனிதர்களுக்கும் எங்களுடைய வணக்கத்தையும் அஞ்சலியும் செலுத்தி அவருடைய புகழ் என்றும் ஓங்க வேண்டும் என்று சொல்லி இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்கள், நான்கு மணி நேரம் ஆச்சுங்க, மிக பொறுமையாக இருக்கின்றீர்கள். உங்களுக்கு எல்லாம் பெரிய நன்றிகளை தெரிவித்து அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். நானூறு ஏன் வேண்டும் உங்களுக்கு தெரியுங்க. கோயம்புத்தூர் பாராளுமன்ற உறுப்பினர் நம்முடைய உறுப்பினர் ஏன் வேண்டும் அதுவும் உங்களுக்கு தெரியும். இருவரும் ஒன்றாக ஏன் வேண்டும் அதுவும் உங்களுக்கு தெரியும். மோடி அங்க நானூறுல இருக்கும் பொழுது கோவை பாராளுமன்ற உறுப்பினர் நாம் இருக்க வேண்டும். இரண்டும் சேர்ந்து நடக்கும் பொழுது மட்டும்தான் உண்மையான வளர்ச்சி இங்கு பார்க்க முடியும். அதை நீங்கள் செய்வீர்கள் என்கின்ற பெரிய நம்பிக்கையோடு வாய்ப்பு கொடுத்த எல்லா தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். பாரத் மாதா கி.